ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, தவக்காலம் இரண்டாம் வாரம், புனித நிக்கோலஸ் டியக் நினைவு. மறையுரை சிந்தனை. கொடிய குத்தகைக்காரர் உவமை, கடவுள் மனிதர்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, கடவுள் நம்மிடம் மிக பொறுமையாக இருக்கிறார், கடவுள் நீதியுள்ளவராக இருக்கிறார். மூன்று அருமையான செய்திகளை நமக்கு தருகிறது. புறக்கணிப்பு என்பது நம்முடைய சமுதாயத்திலே தொடர்ந்து நடைபெறக்கூடிய செயலாக மாறிவிட்டது. ஒரு சிலர் மொழி, மதம், இனத்தினாலும் பொருளாதார அடிப்படையினாலும் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இதனால் ஆண்டவர் பல வழிகளில் நம்மை மனமாற்றத்திற்கு அழைக்கிறார். ஆனால் நாம் தொடர்ந்து அவரை எதிர்க்கிறோம் அல்லது கண்டும் காணாதது போல் இருந்து அவரை கொலை செய்வதற்கு நாமும் காரணமாகி விடுகிறோம். இறை வார்த்தையை புறக்கணிக்கிறோம். நன்றியற்ற முறையில் வாழ்கிறோம். நிறைவாழ்வை நமதாக்கிக் கொள்ள இறைவனை பற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம்.